இனங்களுக்கிடையில் முரண்பாடுகளை ஏற்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் ஞானசார தேரருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் கடந்த மார்ச் மாதம் இருபத்தெட்டாம் திகதி நான்கு வருட கடூழிய சிறை தண்டனையும் ஒரு லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பதாம் திகதி கூரகல விகாரை தொடர்பில் இஸ்லாம் மதத்தை இழிவுபடுத்தும் வகையில் வெளியிட்ட கருத்து இனங்களுக்கிடையிலான நல்லிணக்கத்திற்கு குந்தகம் விளைவிக்கப்பட்டுள்ளதாக ஞானசார தேரருக்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கின் இரண்டு குற்றப்பத்திரங்களில் அவர் குற்றவாளி என நிரூபணமானதை தொடர்ந்து குறித்த தீர்ப்பு அறிவிக்கப்பட்டது. இதேவேளை ஏற்கனவே சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஞானசார தேரர் ஊடகவியலாளர் பிரகீத் எக்னெலிகொட கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஹோமாகம நீதிமன்றத்தில் நடத்தப்பட்ட வழக்கின் போது எக்னெலிகொடவின் மனைவியை நீதிமன்ற வளாகத்துக்குள் வைத்து அச்சுறுத்தியதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்காக அவர் கைது செய்யப்பட்டார். இக்குற்றச்சாட்டு தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ஞானசார தேரர் நீதிமன்றத்துக்கு அபகீர்த்தி ஏற்படுத்தும் விதத்தில் செயற்பட்டார் என்றும் அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டது. இது தொடர்பாக ஹோமாகம நீதவான் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் முறையீடு செய்திருந்தார். அது தொடர்பாக ஆராய்ந்த சட்டமா அதிபர் ஞானசார தேரருக்கு எதிரான நான்கு குற்றங்களின் கீழ் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இதனை அடுத்து ஞானசார தேரருக்கு எதிரான நான்கு குற்றங்களும் சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபணமாகியுள்ளதாக அறிவித்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் அக்குற்றங்கள் தொடர்பாக அவர் குற்றவாளி எனவும் தீர்ப்பளித்தது. அதற்கமைய இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி ஹோமாகம நீதவான் ஞானசார தேரருக்கு ஓராண்டு ஒத்திவைக்கப்பட்ட ஆறு மாத கால கடூழிய சிறை தண்டனை விதித்தார். அந்த தீர்ப்புக்கு எதிராக ஞானசார தேரர் உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மேன்முறையீட்டுக்கு அமைய அவர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி அவருக்கு ஆறு வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட பத்தொன்பது ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அவர் தனக்கு விதிக்கப்பட்ட குறித்த தண்டனைக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் மேன்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்திருந்த போதும் அவை நிராகரிக்கப்பட்டன. இந்த நிலையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து அவர் பொது மன்னிப்பின் கீழ் வெலிக்கடை சிறைச்சாலையில் இருந்து விடுதலை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.